Sindhu Bhairavi next week new promo. Arumugam வந்து ரொம்ப கோவமாக சஞ்சயோட வீட்டுக்கு வராங்க. சஞ்சயோடைய வீட்டு டோரை வந்து அப்படியே தட்டிட்டு உள்ளே போவாங்க. உடனே சஞ்சய் இருந்துட்டு என்ன ஆறுமுகம் இங்கே வந்திருக்கான்றாங்க. டேய் என்ன தேவையில்லாமல் என் பொண்டாட்டி கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிற, ஒழுங்காக இருக்க மாட்டியா, இந்த மாதிரி கேவலமான வேலையை பண்ணுறேன்ட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் இருந்துட்டு இங்கே பாரு, என்னுடைய பொண்டாட்டி பைரவி கிட்ட தேவையில்லாமல் இப்படி பண்ணிட்டு இருந்த தொலைச்சிருவதா அப்படின்ட்டு சஞ்சய் கிட்ட ஆறுமுகம் ரொம்ப கடுமையாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சிந்துவுக்கு ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டு விடுவாங்க சிவா. அப்போ வந்து எனக்காக நீ எவ்வளோ செய்கிற, உன் காலை காமி, காலெல்லாம் எதுக்குங்க பார், சின்ன வயசில் ஒரு ஃப்ரெண்டாக உனக்காக எல்லாம் பண்ணி இப்போ நான் ஒரு ஃப்ரெண்டாக உனக்காக எல்லாம் செய்கிறேன், அது ஒரு தப்பு இல்லைன்னு உடனே சிந்து ஃபீல் ஆக ஆரம்பிக்கிறாங்க. டாக்டர் என்ன சொன்ன, ஃப்ரெண்டாக பார்க்குறேன்னு சொன்னேன்றாங்க. டாக்டர் கல்யாணம் ஆன பிறகு பொண்டாட்டியே பார்ப்பேன்னு நினச்சாங்க, ஃப்ரெண்டாக தான் பார்க்குறியான்னு மனுஷன் நினச்சி அழுகுறாங்க. ஏ சிந்து வலிக்குதா? ரொம்ப வலிக்குது டாக்டர்னு மனுஷன் நினைக்கிறாங்க. இல்லை டாக்டர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பண்ணுவாங்க. டாக்டர் ஒன்று கேட்கட்டுமா, தப்பாக எடுத்துக்க மாட்டேன், என்ன சொல்லு சிந்துன்றாங்க. இல்லை டாக்டரு, நீ நான் பண்ண தப்பா மன்னிக்க எவ்வளோ நாள் ஆகும், மனுஷனை என்னை ஏற்றுப்பியா அப்படின்றாங்க. சிந்து அதை நான் மறக்க தான் ட்ரை பண்ண, அதை மறந்தா நான் உன்னை வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பேன், ஆனால் அதை மறக்க முடியலன்னா நீ பண்ண ஒரு விஷயம் எனக்கு இன்னுமே ஆழமாக மனசில் உறுத்திக்கிட்டு தான் இருக்குன்றாங்க. அது என்னால் மறக்க முடியாது, நீ மறக்க முடியாத ஒரு விஷயத்த தான் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை ஏமாற்றி தானே கல்யாணம் பண்ணனுவாங்க. அதை கேட்டுட்டு சிந்து ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர் ஒரு நாள் என்னை புரிஞ்சுப்பேன்னு நம்பிட்டு இருக்காங்க நம்ம சிந்து. அடுத்ததாக சிந்து ஒரு இடத்துல ஸ்னேகா பார்த்து இங்கே பாரு, சிவாவோட லைஃப்பை விட்டு நீ போயிட்டேன்னா உனக்கு நல்லதுன்றாங்க. ஏன்னா நீ மட்டும் போனேன்னு வச்சுக்கோ, சிவாவை வாழ்க்கை ஃபுல்லாக நான் ஜெயிலே வச்சு அவனை ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டியதாக இருக்கும். அவன் கட்டின தாலியை முதல்ல கழற்றி அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்டுறதுக்கு பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறாங்க ஸ்னேகா. அதோட இந்த பிரம முடிச்சிருக்கு.